ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க வாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம் நம்ம இன்றைக்கி திருநின்ற ஊர் வந்திருக்கோம் திருநின்ற ஊரில் பக்த வத்சல பெருமாள் அப்புறம் இங்கே இருக்கிற தாயார் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த தாயாரோட பேர் வந்து எண்ணெய் பெற்ற தாயார் ஸோ எண்ணெய் பெற்ற தாயார் பக்த வத்சல பெருமாள் கோவில் இங்கே தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம் வாங்க இந்த கோவிலில் இருக்கிற விசேஷங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இங்கே இருக்கிறவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நாங்கள் இந்த கோவில் வந்திருக்கிறப்ப இந்த கோவில் அண்டர் ரெனவேஷனில் இருக்குது பட் ஆனால் வந்து நீங்கள் பெருமாள் தாயார் எல்லாரையும் பார்க்கலாம் வழிபடலாம் இந்த கோவிலில் தாயாருக்கு தனி சிறப்பு உண்டு இந்த கோவிலில் தாயாரை வழிபட்டால் நமக்கு வந்து அளவு கடந்த ஐஸ்வர்யம் நம்ம வாழ்க்கையில் நிம்மதி இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம் ஸோ ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்தலத்தை பற்றி புகழ்பெற்ற உபன்யாசகர் திரு வேலுக்குடி கிருஷ்ணன் சுவாமி என்ன சொல்றார் சென்னை அதை சுற்றி உள்ள அழகான திவ்வதேசங்கள் ஏழு திவ்வதேசங்களை பார்க்க வேணும் அதில் முதல் திரு நின்ற ஊர் ரொம்ப ஆச்சரியமான ஊர் திருன்னு சொன்னால் மகாலட்சுமி நின்ற அவள் நின்ற அவள் தங்கியான்னு வச்சுப்போம் திரு நின்ற ஊர் மகாலட்சுமி தேவி தங்கிய ஊர் திவ்வதேச கணக்கில் ஐம்பத்தி எட்டாவது திவதேசம் மகாலட்சுமி இங்கு தங்கியிருக்கிறாள் எங்கு தானே தங்கியிருக்கிறாள் இந்த ஊர்ல மட்டும்தான் தங்கியிருக்கிறானா சிறப்போட தங்கியிருக்கிறாள் திருமங்கை ஆழ்வாராலே இரண்டு பாசரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவதேசம் ஓர் முறை சமுத்திரராஜ நடத்திலே ஆதிசேஷ படுக்கை ஆதிசேஷ படுக்கையிலே லக்ஷ்மியும் பெருமானும் எப்போதும் எழுந்தபடி இருப்பார்கள் ஏனோ சமுத்திரராஜ நடத்தின் மகாலட்சுமிக்கு சீற்றம் அவர் சரியாக தொண்டு புரியவில்லை அதனால் பெருமானிடத்திலிருந்து பிரிந்து இந்த கஷேத்திரத்தை வந்து தங்கிவிட்டார் அதான் திரு நின்ற ஊர் தின்ன நூர் சொல்றோம் ஆனா திரு நின்ற ஊர்னு தான் அதற்கு திருநாமம் சமுத்திரராஜன் போய் பிராட்டி இடத்தை பிரார்த்தித்தான் ஆனா அவளுக்கு மனம் கனியலை பெருமானிடத்தில் போய் கேட்டு எப்படியாவது தாயாரம் மன்னிக்க சொல்லணும்னு பிரார்த்தித்தான் அப்போது பிரம்மாதான் சமுத்திரராஜனை தூண்டுகிறார் நீ முன்னால் போ பின்னால் நானும் வருகிறேன் பெருமானும் வந்து சிபாரிசு பண்ணுவார் கண்டிப்பா தாயார் நமக்கு அனுகிரகிப்பார் தாயார்னு சொன்னாலே மன்னித்து ஏற்றுக்கொள்பவள் தானே தாய் தூண்டப்பட்டார் வந்தார் தாயாரிடத்தில் பிரார்த்திக்க முதல்ல அவள் மனம் கனியவில்லை அப்ப சமுதிரராஜன் சொல்லி வேண்டுகிறார் என்னை பெற்ற தாயே தேவரிய்தான் காத்துரள வேண்டும் அதனால இந்த திவ்வதேசத்து தாயாருக்கே திருநாமம் என்னை பெற்ற தாயார் இதுதான் தாயார் திருநாமமே ரொம்ப அற்புதமான ஊர் திருவங்கி ஆழ்வார் பாடுகிறார் ஏற்றினை இமயத்துள்ளியம் ஈசனை இம்மையை மறுமைக்கு மருந்தினை ஆற்றலை அண்டத்த ஏந்திய கூச்சினை குருமாமணி குன்றினை தொத்தினை சென்று நாடி கண்ணமங்கையுள் கண்டுகொண்டேனே திருக்கண்ணமங்கைய பாடிட்டு இருக்கார் அழ்வார் ஆனா அதற்கு நடுவிலே தான் இந்த விதேசத்தை பாடுகிறார் அழ்வார் இந்த பாட்டில சொல்றார் நான் இங்கே தேடிட்டு போனேன் நின்ன ஊர் நின்ன நித்தில தொத்தினை தொத்து சொத்து நித்தில தொத்து பூமியில எப்போதும் கிடைக்கக்கூடிய சொத்து அப்ப பெருமாள் இந்த ஊர்ல சொத்தாகவே இருக்கிறார் நாச்சியாரிடத்தே சமுதிரராஜன் பிரார்த்திக்க அவளும் மன்னிக்க என்னை பெற்ற தாயேன்னு சொன்னவுடனே மன்னித்து ஏற்றுக்கொண்டாள் பெருமானும் வந்தார் இந்த கனிவு உங்ககிட்ட இருக்குங்கிறத ஊர் புரிஞ்சுக்கிட்டோம் இனிமேல் உன்னோட கூடவே நாமும் இந்த கஷேத்திரத்தில் இருப்போம் என்ன பெருமாளும் பிராட்டியுமாக ரெண்டு பேரும் இருக்க ஊர் திரு நின்ற ஊர்னு சொல்றோம் பெருமாள் பக்தபத் சலர் பெருமாளா இருக்கிறார் இனி திவ்வதேசத்தினுடைய அமைப்பு எப்படி பெருமானங்க சேவை சாதிக்கிறார்னு பார்ப்போம் ஸ்ரீமத் பரமஹம் சேர்த்தியாதி திருமலை திருப்பதி பெரிய ஜியர் சுவாமி அந்த ஜியர் சுவாமியினுடைய ஆதீனத்துக்கு உட்பட்டு இந்த திவதேசம் நடந்து வருகிறது பக்தவச்சல பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ன திருக்கோணி எண்ணெய் பெற்ற தாயார் சுதாவல்லி நாச்சியார் வருண புஷ்கரணி சமுத்திரராஜனே இங்கே வந்துட்டபடியாலே வருண பகவானும் அவரை தொடர்ந்து வந்தார் சமுத்திரமே இல்லை தண்ணீருக்கு எங்க போக அதனால வருணனுக்கும் பிரத்யக்ஷம் விமானம் உத்பல விமானம் சேவித்தவர்கள் வருணனும் சமுத்திரராஜனும் திருமங்கியாழ்வார் ரெண்டு பாசுரங்கள் பல்லாண்டு பாடியிருக்கார் என்று பார்த்தோம் ஒரு அழகான சுவையான செய்தி இந்த ஊரை பற்றி சொல்லப்படுகிறது ஆழ்வார் இந்த ஊருக்கு வந்திருக்கார் இப்பதானே பிராட்டி இங்கு வந்து நின்று இருக்கிறாள் அதனால பெருமான் விடாம பிராட்டியே பார்த்திருந்தாரா வந்த ஆழ்வார அனுகிரகித்து நீர் பாடும் அப்படின்னு சொல்லி இருந்தா தானே பாடுவார் ஆழ்வார பெருமாள் திரும்பி பார்க்கல தன்னுடைய தர்மபத்தினியை பாக்குற ஆசையில அவளையே பார்த்துட்டு வந்துட்டார் ஆழ்வார் பறப்பு போயிட்டார் இங்கிருந்து அடுத்த ஊருக்கு போயிட்டார் திருக்கடன்மலைன்னு திபதேசம் மேல பார்க்க போறோம் அதான் மகாபலிபுரம் திருக்கடன் மல்லை பேர் அந்த ஊருக்கு திருவங்கி ஆழ்வார் போயிட்டார் நாச்சியார் விழித்து கொண்டு என்னை பார்த்துட்டு இருக்கிற வேகத்துல ஆழ்வார விட்டுட்டமே அவரிடத்துல பாசுரம் வாங்கலைன்னால் நம்மளை நூத்தி எட்டுல சேர்க்கவே மாட்டாளே எப்படியாவது நீர் போகணும் எப்போ திருமங்கையாழ்வார் கலந்து போயிட்டார் நீர் அவரை பின்தொடர்ந்து போனோம் போய் ஒரு பத்து பாட்டானு வாழ்ந்துவார் அவர் நூறும் பாடுறார் ஐம்பதும் பாடுறார் நாற்பதும் பாடுறார் அவரை போய் ஒரு பாச்சரம் பாட சொல்லி வாங்கி கொண்டு சொல்ல சொல்லு பக்தவத் சல பெருமாள் கிளம்பினார் பக்கத்து ஊருக்கு வந்தார் இருந்தாலும் வெட்கம் பெருமாள் வந்து ஒரு ஆழ்வாரை தேடி கொண்டு வந்து என்ன ஒரு பாட்டு பாடும்னு சொல்லவா அதனால சற்று ஓரமா ஒதுங்கி நின்னார் ஓ இந்த பெருமாள் நமக்காக வந்து நின்றுக்கார் கொடுக்கு பாடினார் நீண்டவத்த கருமுகிலை எம்மான் தன்னை நின்ன ஊர் நித்திலத்தை தொத்தார் சோலை காண்டவத்தை கணலிவாய் பெய்வித்தானே கண்டது நான் கடல் மல்லை தலசேனத்தை நான் கடல் மல்லை தலசேனத்துக்கு வந்துட்டேன் இங்கே நின்ன ஊர் நின்ன நித்திலத்தை கண்டேன்கிறான் இவர் நின்று திருக்கடன் திருக்கடம் மகாபலிபுரத்தில் ஆனா பெருமாள் அங்க வந்து நின்னார் இந்த இடத்துல வந்து நின்று கொண்டு நான் கண்டேன் என்ன பாடினால் சரி திருப்தி ஒரு பாசரம் கிடைச்சிடுவோம் ஒரே ஒரு சொல்லு கிடைச்சா கூட நூத்தி எட்டுல சேர்த்துருவா ஆனால நம்மளையும் சேர்த்துட்டார்கள் திருப்தியோட நேர பாசரத்தை வாங்கிட்டு போய் பெருமாள் ஆச்சியார் இடத்துல கொடுத்தாள் படிச்சு பார்த்துட்டா அடுத்த பாட்டு எங்கே ஒரு பாட்டு தான் அவர் பாடினார் நீ திடீர்னு அடுத்த பாட்டு வந்து அவர் அவர்கள் ஐம்பது வாங்கியிருக்கா நூறு வாங்கியிருக்கா பத்தானு வாழ்ந்து வரணும்னு சொன்னேனே நான் போய் நின்னே எனக்கு இந்த பாசரத்தை தான் அவர் கொடுத்தார் இவா பேச்சுவார்த்தை முடிந்து தாயார் சொன்னது இன்னும் ஒரு பாட்டானு வாழ்ந்து வரும் ஒரு பாசரம் மட்டும் போறார் மறுபடியும் ஒரு தடவை போகணும் பெருமானு சொன்னார் எத்தனை திறந்தாலும் அவரை தேடினு போக முடியும் போர் திருக்கடன்மல்லையிலேருந்து எங்கே போயிட்டாரோ ஆனா இவா பேசி முடிக்கிறதுக்குள்ள அவர் திருக்கண்ணம் போயிட்டார் திருக்கடன் மல்லையாவது பக்கத்துல தொண்ட நாட்டுல இருக்கு என்ன சோழ தேசத்தில் திருவாரூருக்கு பக்கத்துல இருக்கு திருக்கண்ணம் இவா நின்று இருக்கிறது போய் சென்னப்பட்டினத்துக்கு பக்கத்துல இருந்தாலும் பெருமாள் பரப்பார் நாச்சியார் விழி சொல்லியாச்சு நான் போய் தானே ஆனோ அதனால வந்தார் இன்னும் கொஞ்சம் வெட்க முதல் தரவையாவது ஒரு பாட்டுக்கு வரலாம் அதை போல இந்த பெருமாள் ஒரு பாசனம் வாழ்ந்து வந்துட்டார் இப்ப திரும்பி வந்து நின்றார் இவருக்கு இன்னும் வெட்டம் ஆனா திருமங்கை ஆழ்வார் பார்த்தவர் இவருக்கு நாம் அங்கேயே தங்கி இருந்து பாடல் பாடி இருக்க வேண்டும் ஏன் ஆழ்வார் யோசிப்பா பெருமான் பிராட்டியே பார்த்துட்டு இருந்தாங்கிறதுக்காகத்தானே நம்ம பாடாத வந்துட்டோம் அவளை பார்த்துட்டே இருக்கிறது தான் ஜீவாத்மாக்களான நமக்கு நல்லது ஏன் ஆழ்வார் யோசிக்கிறார் நம்ம பார்த்தார்னா பாப்பங்கள் தான் கண்டப்படும் அவளை பார்த்து கொண்டிருந்தால் நம்ம பாப்பங்கள் கண்டபடாத அவளுக்காகவானும் காத்து விடுவார் அப்ப இவருக்குத்தான் பாடியிருக்க வேண்டும் அவளோ என்னை பெத்த தாயார் இவனோ நித்தில தொத்து பக்தவத் பெருமாள் வாத்சல்யம்னு சொன்னாலே எல்லா குணங்களையுமே பார்க்கிறது அப்படின்னா தோஷத்தை பார்த்தாலும் குற்றத்தையே குணமாக கொள்ளும் தன்னை இதுதான் வாச்சல்யம்னு பேர் தா யாரும் அதுதான செய்வா குழந்தை தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்பையே நல்லதா எடுத்துக்கிறாளுங்க பக்த வத்ஸல பெருமாளும் பக்தர்களுடைய குற்றத்தை குணமாக கொள்ளுகிறார் சரி மேலும் அவருக்கு ஒரு பாசுரம் பாடுவோம் என்ன இந்த பாட்டை சொல்றார் குருமாமணி குண்டினை நின்ன ஊர் நின்ன நித்தியல தொத்தினை காட்சினை புனலை நாடி கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே கண்ணமங்கை வந்துட்டேன் காச்சு புனல் அனைத்து மாறுகிறார் நின்ன ஊர் நித்தியல தொத்தை இந்த க்ஷேந்திரத்துலேயே கண்டு கொண்டேனே இவர் காணும்படிக்கு ஓரமா வந்து நின்றுட்டாரு நினைச்சான் அதனாலதான் கண்ணமங்கையுள் நித்தினத்துவத்தினை கண்டுகொண்டேனே யார பாத்துருக்கணும் கண்ணமங்கையுள் பெரும்புற கடலை தான் கொண்டிருக்கணும் அங்க இருக்கிற பெருமாள் அவர்தான் தான் ஆனா நித்தியத்துவத்து பெருமாள் அருகில இருக்கிற திவதேசம் திருநந்தபூர் பெருமாள் ஆனா இவரை அங்கு கொண்டு கொண்டேனே திருமங்கியாழ்வார் பாடினார் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் என்னை பெற்ற தாயாராக எழுந்துள்ளிருக்கும் சேத்திரம் அனைவருக்கும் தாயாக இருந்து அவள் அருள் கிட்டட்டும்னு பிரார்த்தித்துக் கொண்டு இந்த கோவில் அண்ட் ஸ்தலத்தை பற்றி பெருமாள் தயாரை பற்றி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க இந்த கோவிலில் கோ பூஜை அப்படிங்கிறது தினமும் காலையில் வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது நீங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இந்த கோவிலுக்கு ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள் மீண்டும் இன்னொரு ஒரு கோவிலில் சந்திக்கலாம் பாய்